Thaiveedu, April 2025. மாணவர்களின் மன அழுத்தமும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளும். எழுதியவர் தங்கராசா சிவபாலு, வாசிப்பவர் கீதா சத்யகுமார். டிஜிட்டல் டெக்னாலஜி என்பது இன்று பாடசாலைகளை மட்டுமல்ல, தொழிற்துறைகள், நிர்வாகத்துறைகள் ஆகியவற்றிலும் ஆதிக்கம் செலுத்தி வருவதனை காண முடிகின்றது. தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள், பாவனைகள் என்பன நாளுக்கு நாள் மாற்றம் பெற்று வருவதனை காண முடிகின்றது. மருத்துவ நிபுணர்களின் கருத்துப்படி எண்ணிம தொழில்நுட்பத்தால் மாணவர்களில் ஏற்படும் உள்ளத்தின் கொதிநிலை அதிகரித்து செல்கிறது. இவ்விதமான சாதனங்களில் மாணவர்கள் தம் நேரத்தை அளவுக்கு அதிகமாக செலவிடுவதால் அவர்களுக்கு கவலை, பயம், சோர்வு, அக்கறையின்மை ஆகிய மனநிலைகள் ஏற்படுவதை ஆய்வுகள் எடுத்து காட்டுகின்றன. இன்று வேலைப்பளுவால் ஏற்படும் கோபம் என்பது முக்கியமாக பணியாளர்களையும் மாணவர்களையும் பாதிக்கும் செயலாக உள்ளது. கல்வி தலைவலி, சமூக ஊடகங்களின் அதிகரிப்பு, உலகளாவிய அச்சங்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் ஆகியவற்றின் காரணமாக கோபம் ஏற்படுகின்றது. இந்த சவால்களை தாண்டுவது ஒருவரின் நலத்திற்கு மட்டுமல்ல, குடும்ப நலன், சமூக நலனுக்கும் நன்மை பயக்கும். 2019 ஐக்கிய அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட ஓர் ஆய்வின்படி எண்ணிம தொழில்நுட்பத்தால் உள்ளம் கொதிப்பு நிலை அடைகிறது. இவர்களில் 87 விழுக்காட்டினர் ஒரு நாளைக்கு சராசரியாக 7 மணி நேரம் கணினி திரையை வெறித்து பார்த்து கொண்டிருக்கின்றனர் எனவும், 50 விழுக்காட்டினர் எண்ணிம தொழில்நுட்ப சுமையினால் உடல் சோர்வு, மனச்சோர்வு அடைவதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் கல்வித்துறையில் எண்ணிம தொழில்நுட்பம் பல்வேறு நிலைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவது தவிர்க்க முடியாதுள்ளது. தொழில்நுட்பம் ஒன்றோடு இன்னொன்றை இணைக்கின்றது. பாடசாலைகளில் மாணவர்களின் கல்வியோடு தொடர்புடையதாக காணப்படும் எண்ணிம தொழில்நுட்பம் மாணவர்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. மாணவர்களின் கற்றல் மற்றும் தேடல் நிலைமைகளில் இத்தாக்கங்கள் மாணவர்களின் மூளைக்கு மிகுந்த சுமையை ஓவர்லோட் ஏற்றுவதாக கருதப்படுகின்றது. இதனால் உள்ளத்தில் கொதிநிலை உருவாகி உணர்ச்சி வெடிப்பு ஏற்படுகின்றது. இதனை இன்று ஆங்கிலத்தில் பர்ன் அவுட் என குறிப்பிடுகின்றனர். இந்த உணர்ச்சி பூகம்பம் பொதுவாக எண்ணிம பயன்பாட்டின் விளைவுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இதன் விளைவுகளாக சொந்த தேவைகளை புறக்கணித்தல், அதாவது தூக்கம், உடற்பயிற்சி, உணவு, உடல் நலம் என்பனவற்றை பேணும் விடயங்களை தவிர்ப்பதும், இந்த உணர்ச்சி வெடிப்புக்கு காரணமாகின்றது. சமூகத்திடமிருந்து விலகி இருப்பது, குறிப்பாக குடும்ப உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பிற சக உறுப்பினர்களிடம் இருந்து விலகி இருப்பதும் எண்ணிம தொழில்நுட்பத்தில் தங்களை தொலைத்துவிட்டு தனிமைப்படுத்திக் கொள்வதும் மன அழுத்தத்திற்கு காரணமாகின்றது. எண்ணிம தொழில்நுட்பத்தால் உடல் உளநல பாதிப்பும் இதனால் உளத்தாக்கமும் ஏற்படும். உலகில் 60% பெண் ஆண் பிள்ளைகள் இதனால் மன அழுத்தத்திற்கு அல்லது அதன் விளைவுகளுக்கு ஆளாகுகிறார்கள் என்னும் எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மற்றும் சிக்கலான மிக்ஸ்ட் லேர்னிங் என்வைரன்மெண்ட்ஸ் கற்றல் சூழ்நிலைகள் தற்போது அதிகமாக காணப்படுகின்றன. இதனால் மாணவர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வினை அடைகிறார்கள். அத்துடன் சமூக ஊடாட்டமே இல்லாத நிலைக்கு மாணவ சமூகம் தள்ளப்படுகின்றது. இதனால் மாணவர்கள் நண்பர்களில் இருந்து பிரிந்து செயற்படும் நிலையையும் தனிமையையும் எதிர்கொள்கின்றனர். தொழில்நுட்ப சாதனங்களான கணினி, தொலைபேசி, ஐபாட் போன்றவற்றோடு மாணவர்கள் தொடர்ந்தும் நேரத்தை செலவிடுகின்றனர். இவர்கள் ஓய்வே இல்லாது அதனுள் தங்களை தொலைத்து விடுவதாகவும் உணர்கின்றார்கள். பல குடும்பங்கள் பொருளாதார அழுத்தங்களை சந்திக்கின்றன. பெற்றோருக்கும் வேலைப்பளு, பிள்ளைகளின் கல்விக்கான கருவிகள் உபகரணங்களில் வரவுக்கு மீறி அதிகளவு செலவு செய்ய வேண்டி உள்ளது. நடுத்தர வருமானம் உள்ள குடும்பங்களை இவ்விதம் சிக்கல்கள் அதிகளவு பாதிக்கின்றன. பிள்ளைகளோடு ஊடாடவோ அல்லது நேரத்தை செலவிடவோ முடியாத அளவிற்கு அவர்களை பொருளாதார நெருக்கடிகள் துரத்துகின்றன. கல்வி கற்கும் மாணவர்களது உள்ளம் ஆரோக்கியமானதாக, அதாவது உளநலன் சமநிலையில் இருக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமும் எதிர்பார்ப்புமாகும். ஆனால் பிள்ளைகளின் உளநலன் பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுகின்றது. இருப்பினும் இன்றைய நிலையில் கற்றல் செயற்பாட்டினால் உளநலம் பாதிக்கப்படுவதற்கு அவர்களின் மூளையில் ஏற்றப்படும் அதிக சுமை ஒரு காரணியாக அமைவதால் அவர்களை தொடர்ந்து கல்வியில் ஈடுபட முடியாத நிலைக்கு தள்ளிவிடுமோ என்ற பயம் பெற்றோருக்கும் உளவியலாளர்களுக்கும் எழுவது இயல்பே. ஏனெனில் எண்ணிம தொழில்நுட்பத்திற்கு அவர்கள் அடிமைகள் ஆகிவிடுவார்களோ என்பதுதான் காரணம். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், போதைப்பொருள் பாவனை போன்று எண்ணிம தொழில்நுட்பமும் அவர்களை விழுங்கி விடுமோ அல்லது அடிமையாக்கி விடுமோ என்ற ஐயம் எழுப்புவதில் நியாயம் உண்டு என்பதும் மறுப்பதற்கில்லை. பூதாகாரமாக தோன்றும் உள ஆரோக்கிய சவால்கள், கல்வி மற்றும் அதன் விளைவு. தொழில்நுட்ப கல்வி தொடர்ந்து கற்பதற்கும் கற்பிப்பதற்கும் ஒன்றாக வடிவமைக்கின்ற போது அது நிரந்தரமான ஒன்றாக அமைவதில்லை. வளர்ந்து வரும் தொழில்நுட்பமும் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை. தொழில்நுட்பம் தொடர்ச்சியாக மாற்றமடைந்து கொண்டிருப்பதே இதற்கு காரணமாக அமைகின்றது. தொடர்ச்சியான மாறுபட்ட நிலைகளிலும் மாணவர்கள் கல்வி செயற்பாட்டில் அதிகளவு ஈடுபாட்டை கொண்டிருக்க எண்ணிம தொழில்நுட்பம் காரணமாக அமைவது என்பது கண்கூடு.
எப்போதும் செயற்பாட்டில் என்ற சித்தாந்தம் பின்பற்றப்பட்டு கற்றல் கலாச்சாரத்தை இடைவெளியற்றதாக, ஓய்வற்றதாக, ஊக்கத்துடனும் ஆர்வத்துடனும் கற்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. எனினும் தற்போதைய சூழலில் மாணவர்களுக்குரிய பாடத்திட்டங்கள் அளவுக்கு அதிகமாக உள்ளதாலும் இலங்கை போன்ற நாடுகளில் மாணவர்கள் பாடசாலை விட்டு வந்தால் தனியார் கல்வி நிலையங்களிலும் பிரத்யேக வகுப்புகளிலும் கழிக்க நேரிடுவதால் அவர்கள் மனச்சோர்வுக்கு உள்ளாகிறார்கள். அவர்களுடைய சமநிலைத்தன்மை பாதிக்கப்படுவதால் அவர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். இவை போன்ற செயற்பாடுகள் அவர்களது உளநலனை பாதிக்கவே செய்கின்றது என்பதனை உளவியல் மருத்துவர்கள் முன்வைக்கின்றனர். உண்மையில் இவை போன்ற செயற்பாடுகளே உளக்கொதிநிலை அடைவதற்கான மிக முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது. எண்ணிம தொழில்நுட்பம் அதிகளவு நிர்வாக திறனையும் வகுப்பறை கற்றல் கற்பித்தலில் பல திறன்களை தருவதாகவும் காணப்படுகின்றது. மாணவர்கள் தாமாகவே முயன்று கற்கும் ஆற்றலை எண்ணிம தொழில்நுட்பம் அளிக்கின்றது. அதனால் மாணவர்கள் கற்றலிலும் பார்க்க எண்ணிம தொழில்நுட்ப கருவிகளுடன் இணைந்து செயல்படுவதை காணலாம். இவ்வாறான செயற்பாடுகள் நண்பர்கள், உறவினர்கள், இணைவு, உடற்பயிற்சி, விளையாட்டு போன்றவற்றில் கவனம் செலுத்துவதை கணிசமான அளவு குறைத்துள்ளது என்பதும் குறைபாடாக கொள்ளப்படுகின்றது. இதனால் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் குன்றி காணப்படுகின்றது. பெற்றோரின் கண்காணிப்பும் உதவியும். வீட்டில் கணனி திரைகளையோ அன்றி தொலைக்காட்சி திரைகளையோ பார்க்கும் நேரங்களை குறைத்து குடும்ப உரையாடல்கள், உறவினர் தொடர்பாளர்கள் என்பனவற்றை உடனுக்குடன் வளர்க்கவும் மற்றும் மின்னியல் சாதனங்களில் தேடல் உள்ளடக்கத்திற்கான நம்பிக்கை வைப்பதை குறைக்கவும் பெற்றோர்களின் உதவி பிள்ளைகளின் மன அழுத்தம், மன நெருக்கடி, மன சுமைகளை குறைக்க உதவும். பெற்றோர்கள் பிள்ளைகள் உடனான தொடர்புக்கான திறந்த மற்றும் ஆதரவான சூழலை உருவாக்க வேண்டும். வாராந்தம் நேரத்தை அட்டவணைப்படுத்தி குறித்த நேரத்தை பிள்ளைகளுடன் செலவிடவும் உரையாடவும் வேண்டும். மற்றும் அவர்களின் கருத்துக்களை செவிமடுப்பதற்குமான நேரத்தை பெற்றோர் ஒதுக்குவதும் பயனுடையது. அவ்விதம் அர்ப்பணிப்போடு பெற்றோர் செயற்படும் போது பிள்ளைகளின் பாதுகாப்பு தேவை, கணிப்பு தேவை, மதிப்பு தேவை, ஆதரவு தேவை, உதவி தேவை என பிள்ளைகளுக்கான அடிப்படை உளவியல் தேவைகள் நிறைவு செய்யப்படுகின்றன. அவ்விதம் தேவைகள் நிறைவு செய்யப்படுவதால் அவர்களின் மனதில் அமைதியும் ஆறுதலும் ஏற்படுகின்றன. அவ்விதம் மன அமைதி உள்ள பிள்ளைகளின் மூளை செயற்பாடு அதிகரிப்பதனை காண முடியும். பிள்ளைகளின் மனதில் உள்ளவற்றை கேட்டு அறிவதனால் அவர்களின் உளக்கிடக்கைகளை பெற்றோர் புரிந்து கொள்வதோடு பிள்ளைகள் தமக்கு ஏற்படும் பிரச்சனைகள், எதிர்வினைகளை தாமாகவே தயக்கமின்றி கூறுவார்கள். இவ்வாறான நடத்தை சார் விளைவுகள் அவர்களின் உள நெருக்கடியை தவிர்த்து விடுகின்றது.
குடும்ப பொறுப்பு மிக்க பெற்றோர் தம் பிள்ளைகளின் பாடசாலை வேலை சுமைகளை தவிர்க்கும் வகையில் உதவி செய்வதும் மிக முக்கியமானது. குடும்ப வேலைகளை பிள்ளைகளோடு கலந்துரையாடி அவற்றை பகுத்து கொண்டு செயற்படுவதால் குடும்ப சிக்கல்கள் பலவற்றை தவிர்க்கலாம். பெற்றோர் தாமே முழு சுமையையும் சுமர்ந்து சோர்வடையாது பிள்ளைகளோடு கலந்தாலோசித்து நேரத்தை செலவிடவும் வழிவகுக்கும். ஒன்றிணைந்து உணவகங்களுக்கு செல்லுதல், விளையாட்டு மைதானத்திற்கு செல்லுதல், இரவு நிகழ்ச்சிகளுக்கு போவதற்கான திட்டமிடுதலை பிள்ளைகளோடு கலந்துரையாடி அவர்களின் விருப்பத்திற்கேற்ப மேற்கொள்ளுதல் என்பன பயன் தருவதாக அமையும். குடும்ப மன அழுத்தங்கள். அர்த்தமற்ற உள உடல் நெருக்கடிகள், குடும்ப சிக்கல்கள், தொடர்பாடல் சிக்கல்கள் குடும்பங்களில் அழுத்தத்தை உருவாக்குகின்றன. பெற்றோரின் மன அழுத்தமும் பெற்றோர் பிள்ளைகள் மீது ஏற்படுத்தும் அழுத்தங்களும் குழந்தைகளிடம் மன அழுத்தத்தை உருவாக்குகின்றன. பெற்றோர் தமது மன அழுத்தங்களை பிள்ளைகள் மீது பிரயோகிக்காமல் அமைதியை காத்தல் இன்றியமையாத செயற்பாடாகும். சிற்சில வேளைகளில் பிள்ளைகள் மீது சீறிப்பாய்தலும் எரிந்து விழுவதும் ஒன்றுமே தெரியாத பிள்ளையை மக்கு என்று திட்டுவதும் பிள்ளைகளின் மனதில் வடுவை மட்டுமல்ல, அவர்களின் அடிமனதில் அது படிந்து பெரும் மன அழுத்தத்திற்கு அடிப்படையாகவும் அமைந்து விடுவது உண்டு. அவற்றை தவிர்ப்பதற்கு பெற்றோர் தம்மை தயார்படுத்திக் கொள்ளுதல் இன்றியமையாதது. மனம் உடைந்த அல்லது சோர்ந்த நிலையில் தொழில்நுட்ப பாவனையால் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் காரணமாக பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான தொடர்பாடல் குறைந்துள்ளது. இதனால் நெருக்கமின்மை காணப்படுகின்றது. இவ்வாறான சூழலில் மாணவர்கள் தங்கள் மனப்போராட்டங்களை எண்ணிம தொழில்நுட்பத்தின் விளைவுகளை பெற்றோரிடம் கூறுவதற்கு பயப்படலாம். பொதுவாக சில வேளைகளில் தொலைத்தொடர்பு சாதனங்களால் ஏற்படும் பாதிப்புகளால் பிள்ளைகள் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படலாம். சமூக தொடர்பாடல் இன்மையால் அவர்கள் பிறரின் நகைப்பிற்கும் ஆளாகலாம். இதனால் சிறார்கள் மன அழுத்தத்திற்கும் உள்ளாக நேரிடும். பிள்ளைகள் மனச்சோர்வாக காணப்படும் நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக இருங்கள். அச்சமயத்தில் அவர்களை தட்டி கொடுங்கள். இணைந்து உதவுதல். முதலாவது முறையாக மனநலம் குறித்து உரையாடல்களை இயல்புத்தன்மையாக மேற்கொள்வதற்கு கற்றுத்தரவும் மற்றும் குழந்தைகளுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் அல்லது தொழில்நுட்பத்தால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றிய அறிவுத்திறனை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை முன்வைத்தல் வேண்டும். தந்தையாக அல்லது தாயாக முன்கூட்டியே தீர்மானித்த வகையில் சொந்த சிக்கல்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் சிக்கல்கள் மனச்சுமைகள் உண்டு என்பதனை அறியச் செய்யுங்கள். எச்சந்தர்ப்பத்திலும் உங்கள் குழந்தைகளுக்கு உதவ தயாராக இருப்பதை உணர்த்துங்கள். பிள்ளைகளுடன் சாந்தமான முறையில் மென்மையாக அணுகுங்கள். தேவையான சந்தர்ப்பத்தில் பாடசாலை ஆலோசகர்களின் வழிகாட்டல்கள், சமூக ஆதரவு திட்டங்கள், உளவள சிகிச்சை போன்ற மனநலத்தை வளப்படுத்தக்கூடிய பகிர்வுகளுக்கான பயன்பாட்டை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வாய்ப்புகளை வழங்கவும்.
பாடசாலைகளின் வகிபாகங்கள். மனநலன் சார்பாக செயற்படும் பள்ளிகள் மாணவருக்கு ஆதரவான ஒரு முக்கிய செயற்பாட்டு திட்டங்களை நல்குவதில் பெரும்பங்கு வகிக்கின்றன. பல பாடசாலைகள் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்களை கண்டறிந்து ஆரம்பத்திலேயே அவை தொடர்பான ஆலோசனைகளை வழங்குகின்றன மற்றும் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மனநல பாடத்திட்டங்கள் அறிமுகம் செய்கின்றன. உறுதியான தன்மைகளை கொண்ட ஆலோசனைகள், தொலைபேசிகள் மற்றும் கற்பதற்கான ஆன்மீக செயல்முறைகள், நவீன தொழில்நுட்பங்கள் ஊடாக மாணவர் நலத்தை பேணலாம். பாடசாலைகளில் உள்ள சிகிச்சை வளங்களை பகிர்ந்து கொள்ளுதல். மாணவர்களின் மனச்சோர்வுக்கான அறிகுறிகளை இனங்கண்டு ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளித்தல். மாணவர்கள் உளச்சோர்வடையும் போது ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஊடாக ஆலோசனை செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துதல். பிள்ளைகளின் வலுவை வளர்க்க உதவுதல். குழந்தைகள் சவால்களை எதிர்கொண்டு வாழும் திறனை வளர்க்க பெற்றோர் உதவுதல். உடல் ஆரோக்கியம் போல மன ஆரோக்கியத்திற்கும் முன்னுரிமை அளித்து மன ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கான பயிற்சிகளை வழங்குதல். சிறிய வெற்றிகளை கொண்டாடுதல். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் சாதனைகள் செய்யும் போது அவை பெரிதாயினும் சிறிதாயினும் அவற்றை பாராட்டுதல். எதிர்காலத்தை எதிர்நோக்கி மனநலத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். கல்வி வளங்கள் மற்றும் உரையாடல் மூலமாக மாணவர்களின் நலன்கள் பேணப்பட வேண்டும். பெற்றோர்கள், பள்ளிகள், மன ஆரோக்கிய நிபுணர்கள் மற்றும் மாணவர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதற்கு ஒவ்வொரு குடும்பமும் உணர்வு பூர்வமாக ஈடுபட வேண்டும். மன ஆரோக்கியத்தை வளர்க்க வேண்டும். இதை பற்றி இப்போது கவனம் செலுத்துவது மாணவர்களுக்கும் குடும்பங்களுக்கும் மகிழ்ச்சியான நிறைவை தரும். உடல் மற்றும் உளநலத்திற்கு தீங்காக அமையும் உணர்ச்சி வெடிப்பினை தவிர்க்க தியானம், யோகா, சாதாரண உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதுடன் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தையும் பின்பற்ற வேண்டும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதால் மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள முடியும். மன அழுத்தத்திற்கான காரணத்தை மனம் விட்டு பேசும்போது மனதிற்கு ஆறுதல் கிடைக்கின்றது. இதனால் மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள முடியும். மன ஆழத்தில் இருந்து விடுபடுவதற்கு மாற்று வழியாக புகைப்பிடித்தல், மது அருந்துதல், போதைப் பொருட்களை உட்கொள்ளுதல் போன்றவற்றால் மேலும் மனச்சோர்வும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். ஆதலால் அவற்றை கைவிடுதல் வேண்டும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள விடயங்களை பெற்றோர், வளர்ந்தோர், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் கருத்திற்கொண்டு மாணவர்களை நெறிப்படுத்த வேண்டிய கட்டாய தேவை உள்ளது. இதனை கருத்திற்கொண்டு செயற்படுதல் அவசியமாகின்றது.